யானை வந்து ஏதோ ஒரு வருத்தமோ இல்லை என்ன பிரச்சனை எங்களுக்கு முழங்குது இல்லை. தண்ணி கரையில் வந்து நிற்கிது. இயலாத நிற்கிற யானை மதம் கொண்டா எத்தனை பேருக்கு பிரச்சனை வரும்ன்ற பிரச்சனை இருக்குது. என்னென்னா இதில் யானை வந்து ஏதோ ஒரு வருத்தமோ இல்லை என்ன பிரச்சனை எங்களுக்கு முழங்குது இல்லை. தண்ணி கரையில் வந்து நிற்கிது. இதில் மீன் பிடிக்கி போகிற ஆக்கள் வட்டக்கச்சி பிரதேசத்தால் பாராக்கள் எல்லாரும் மற்ற இதில் பக்கத்தில் யானை வந்து நிற்கிறாள். சின்ன பொடிகள் எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. இந்த யானை இந்த பண்டாலே மேலே ஏறி வந்து வயல் கரைக்கும் வரக்கூடிய தன்மையில் இருக்குது. காலமே பண்டில் ஏறி களைச்சிருக்காங்க. அப்போ இது சம்மந்தமாக நாங்களும் தகவல் கிடைச்சோன்னே கிட்டத்தட்ட கச்சேரிக்கு தெரியப்படுத்திட்டோம். இயலாத நிற்கிற யானை மதம் கொண்டா எத்தனை பேருக்கு பிரச்சனை வரும்ன்ற பிரச்சனை இருக்குது. மீனவர் தொழிலாளிகள் போகிற பாதையில் தான் அந்த யானையும் வந்து நிற்கிது. இப்போ என்னென்னா வள்ளத்தால் இதுக்காக தான் போய் வருவாங்க.